வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வாழை மீன் குழம்பு, சுண்ணாம்பு வாழை மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்குறோம். இந்த மிக்சியில் என்னதெல்லாம் அரைச்சிருக்கோன்னா, ஃபஸ்ட்டு ஆல்ரெடி நம்ம இறைச்சிக்கு எடுத்து செஞ்சுருப்போம் மட்டன் கறி செய்கிறதுக்கு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், வத்தலையும் மல்லியும் வறுத்து அதை அரைச்சி பொடியாக்கிக்கிட்டோம். இது கூட திரும்ப தேங்காய் சேர்த்து அரைச்சிருக்கோம் பேஸ்ட்டாக. இப்போ வெல் இப்போ வந்து வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம். சின்ன உள்ளி இருக்குல்ல, சின்ன உள்ளி ஆட் பண்ணியிருக்கோம். மிக்சியில் அரைச்சி வச்ச மசாலாவை மீன் குழம்பு வைக்கிற சட்டியில் ஆட் பண்ணுறோம். வத்தல், மல்லி, சீரகம், தேங்காய், சின்ன உள்ளியெல்லாம் நிறைய சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு தண்ணி ஊற்றி. இப்போ நம்ம ஒரு சட்டியில் புளி வந்து ஊற போட்டிருக்கோம். இப்போ நல்லா அந்த புளியை வந்து கரைச்சி இந்த மசாலா கூட ஆட் பண்ண போகிறோம். புளி வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. நல்லா பிசைஞ்சி நல்லா வடித்து புளிக்கரைசலை சேர்த்தாச்சு. இப்போது அந்த மசாலா அரைச்ச ஜாரில் தண்ணி ஊற்றிட்டு எவ்வளோ மீன் குழம்புக்கு தேவையோ அந்த தண்ணியை நம்ம இப்போ ஆட் பண்ணுறோம். நம்ம மீன் குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி ஆகிட்டு தண்ணி எல்லாம் புளி எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணி இதெல்லாம் சை ரெடி பண்ணிவிட்டு சைடில் வச்சுட்டு நம்ம வந்து இப்போது வார தாளிக்கிறதுக்கு தேவையான பொருளை ரெடி பண்ணுறோம். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சாச்சு, பொரிக்கான் சட்டியை. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெய் ரெடியானே கடுகு சேர்த்தாச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு. நல்லா கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கு முன்னாடி சின்ன உள்ளி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, சின்ன சின்னதாக தாளிக்கிறதுக்கு. அது போக தக்காளி, அப்புறம் ஒரு ரெண்டு மிளகாய். நம்ம வத்தல் எல்லாமே சேர்த்துருக்குறோம், அதனால் ரொம்ப உரப்பு சேர்க்கக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு மிளகாய், அது மாதிரி புளி நம்ம நிறைய சேர்த்துருக்குறோம். ஓகேங்களா? தக்காளி ஒரு பெரிய பழமாக ஒரு பழம் எடுத்துக்கோங்க, சரியா?
இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறோம். எவ்வளோ வெங்காயம் எவ்வளோ தேங்காய் எல்லாம் சேர்க்கும் போது அதோட ருசியே தனிங்க. அதுக்கேற்றாப்புல நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. தேங்காய், உள்ளி, வெங்காயம், சாரி நம்ம தேங்காய் உள்ளி வெங்காயம் ஒன்று தானே, சாரி தேங்காய் உள்ளி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினா கருவேப்பிலை சேர்த்தாச்சு. நல்லா இப்போ பொரிஞ்சு வருது. நல்லா தக்காளியையும் பச்சை மிளகாய் கட் பண்ண பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிடணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த உடனே இது ரெண்டையும் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா வதங்கினதை எடுத்து நம்ம மசாலா ரெடி பண்ண அந்த பாத்திரத்தில் தட்டிடுறோம். ஓகேயா? இந்த எண்ணெய் எல்லாத்தையும் சேர்த்து தட்டி இப்போது அதை தூக்கி இப்போ நம்ம மீன் குழம்புக்கு அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நமக்கு மீன் குழம்பு கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம மீன் போடணும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் மக்களே. மக்களே பாருங்கள், மீன் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு உங்கள் வீட்டில் மாங்காய் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இது மாங்காய் போட்ட மீன் குழம்பு. ஸோ நம்ம இப்போ கட் பண்ண மாங்காவை போட்டுருவோம். ஓகேவா? பார்த்து போடுங்க. இன்னும் நல்லா வெட்டி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீனை போடணும். மீன் போடுற அளவுக்கு லெவலுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம மீனை போட போகிறோம் ஒன்றா. பாருங்கள், இந்த மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வில்லேஜ் சைட்லலாம் போ சாப்பிட்றத சாப்பிட்ற மீன்
வாழை வாழை மீன்.
வாழை மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நிறைய சாப்பிட்ருக்கேன். அப்புறம் திருநெல்வேலிக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப சாப்பிடலை. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் நிறைய கிடைக்கிது. அதனால் இப்போ ஈவினிங் வாங்கிட்டு வந்து மீன் ஃப்ரெஷ்ஷாக சுட சுட இப்போ மீன் குழம்பு வச்சிட்ருக்கோம் ஃப்ரெஷ்ஷாக. செவ்வாய் வெள்ளி ஈவினிங் வந்து மீன் கிடைக்கும். அந்த மீன் தான் வாங்கியிருக்கோம். இப்போ மீனெல்லாம் போட்டாச்சு. இப்போ மீன் வேகிறதுக்கு மீன் எல்லாம் போட்டாச்சு. இப்போ கல் உப்பு ஆட் பண்ணுறோம். எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றாப்புல கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு மீன் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் மக்களே. பாருங்க மக்களே, மீன் நல்லா வெந்துட்டு பாருங்க எப்படி இருக்குது, செம்மையாக இருக்கு. இப்போ உப்பு வரப்பு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் மக்களே. சுவையான மீன் குழம்பு நம்ம வீட்டில் ரெடி ஆயாச்சு. இந்த மீன் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ ரொம்ப கிண்டக்கூடாது. நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you மக்களே.
Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.